சொன்ன பத்து நாடுகள் கூட்டமைப்பினுடைய வல்லமை எழும்புகிறது. அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கான பலம். இனி எந்த நாடும் அதுக்கு முன்னாடி நிக்க முடியாது. எப்படி இரண்டாம் உலக யுத்தம் முடிஞ்சு அமெரிக்காவானது மேலே ஏறி வந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போ மூன்றாம் உலக யுத்தம் போய்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு மேற்கத்திய நாடுகள்ல சொல்றாங்க. நம்ம நாட்டுல இன்னும் நடக்கல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா வெளிநாடுகள்ல போகுதுன்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில் இப்பொழுது யூரோ எழும்பி மேலே வந்திருக்கிறது. கர்த்தர் சொன்ன வல்லமை உள்ள கடைசி சாம்ராஜ்யம் எழும்புது. இந்த யூரோப்பியன் யூனியன்ல கடைசியா வரக்கூடிய பிரசிடென்ட் அவன் தான் அந்தி கிறிஸ்துவாக இருப்பான். இதை விட வெளிப்படையா பைபிள்ல உள்ள வசனத்தை ஆவியானவர் விளக்கி தரவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு நமக்கு ஆண்டவர் அவ்வளவு தெளிவாக சொல்லி கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. எரேமியா சொல்லுவாரு, நேபுகாத் நேச்சார்னு ஒரு ராஜா வரப்போறான், ஆலயத்தை பிடிக்க போறான், அப்புறம் சீலோவாம் மண்மேடுகளாகி போகும் எல்லாம் சொல்லுவாரு.